Hi, welcome to my channel. இப்போது நம்ம பார்த்துட்ருக்கிறது இறால் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். கேரளா ஸ்டைல் இறால் பிரியாணி. இது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது சூடான ஆயில் ரெண்டு ஸ்பூனு, நெய் கீ ஒரு ஸ்பூனு ஆட் பண்ணி அதில் வந்து அந்த இறாலை பொரித்து எடுத்துக்கிட்டு அந்த பொரித்த எண்ணெயிலேயே கொஞ்சம் கூட ஆனியன் கட் பண்ணி அந்த ஆனியனையும் நல்லா ஃப்ரை பண்ணி கொஞ்சமாக ஃபைனல் கார்னிஷ்காக கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு அப்புறமா நம்மளுக்கு சாப் கிரேவிக்கு தேவையான ஆனியன் போட்டு நல்லா வதக்கி உப்பு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வந்து வதக்கணும். வதக்கின அப்புறம் ஆனியன் வந்து நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணி அதை நல்லா நம்ம இது பண்ணிக்கணும். அப்புறமா இதுக்கு தேவையான இஞ்சி பேஸ்ட்டு ப்ளஸ் பச்சை மிளகா எல்லாத்தையும் ஒன்றாவே மிக்சியில் போட்டு அரைச்சி அதை தனியாக பேஸ்ட் மாதிரி எடுத்து வச்சு அதையும் அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். மிக்ஸ் பண்ணி அது நல்லா கொஞ்சம் அது பச்சை வாசனை போனதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து டொமேட்டோ ஆட் பண்ணணும். ஒரு டொமேட்டோ ஆட் பண்ணால் போதும். அதை ஆட் பண்ணி நல்லா கொஞ்ச நேரம் வேக விடணும். வேக விட்ட பிறகு அது நல்லா வதங்கினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நம்மளுக்கு டேஸ்ட் நல்லா கொடுக்கும். அப்புறமா அது வெந்ததுக்கப்புறம் அந்த நம்ம பொரிச்சு வச்சுருந்த இறாலை வந்து அதில் போட்டு நம்ம திரும்பி நல்லா அது மசாலாஸ்லாம் ஆட் பண்ணுற அளவுக்கு அதோட நல்லா வதக் வதக்கி விடணும். அப்புறமா தேவையான அளவு கொஞ்சோண்டு கலருக்காக நம்ம காஷ்மீர் பவுடர் போட்டு ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி அப்புறமா அது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். அப்புறமா நம்ம கொஞ்சம் லெமன் லெமன் ஜூஸு போட்டுட்டு அப்புறமா ஒரு ஸ்பூன் கரம் மசாலா பவுடர் போட்டுட்டு கொஞ்சம் மல்லித்தழை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கின பிறகு இந்த மாதிரி ஒரு செமி கிரேவியாக வரும். இப்போ ரைஸ் ரெடி பண்ண போகிறோம். ரைஸ் எப்படி ரெடி பண்ணலாம்னு பார்க்கலாம். எண்ணெயில் கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு எண்ணெய் நெய் விட்டு அதில் பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாமே போட்டு அரிசியும் போட்டு நல்லா கொதிக்க விட்ட பிறகு அரிசி நல்லா இப்படி வெந்த பிறகு அதை தண்ணியை இருத்துட்டு நம்ம வந்து ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்த கிரேவியில் அந்த ரைஸ் எல்லாத்தையும் கொட்டி ரைஸ் எல்லாத்தையுமே கொட்டி நம்ம வந்து அடுக்கு பிரியாணி மாதிரி பண்ணிட வேண்டியதான். அப்புறமா அதுக்கு மேலே தூவுறதுக்காக உங்களுக்கு தேவையான முந்திரி கிஸ்மிஸ் எல்லாமே போட்டுக்கலாம். நான் வெங்காயமும் கொத்தமல்லி தழை மட்டும்தான் போட்டிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, டேஸ்ட்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.